ஆ, நீங்க வீட்டுல அம்மாட்ட செல்போன் வாங்கினா பாக்குறீங்களா? செல்போன் வாங்கி பார்க்க கூடாது, சரியா? நம்ம கண்ணு என்ன ஆயிரும்? கண்ணு தெரியாம போயிரும், கண்ணு வலிக்கும்.
நான் சாத்து போட்டுட்டா பார்த்து பேசி வரும்.
ஆ, அம்மா கொடுத்தாலும் நம்ம பார்க்க கூடாது. செல்போன் பார்க்கலாமா? நான் பொ ஆ நான் பொம்மை பார்க்க போறேன், நான் இது பார்க்க போறேன், கார்ட்டூன் பார்க்க போறேன்னு கேட்டு செல்போன்னா வாங்கி பார்க்க கூடாது. அந்த டைம் நம்ம என்ன பண்ணணும்? விளையாட போயிடணும்.
விளையாடி போயிடும்.
இப்போ நம்ம ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு பையன் செல்ஃபோன் யூஸ் பண்ணுறனால எவ்வளோ கஷ்டப்படுறான், அதனால அவனுக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்க போறியோ? ஓகேயா?
ஓகே.
என்ன பார்த்துக்கிட்டே இருக்கியம்மா? அம்மா வந்திருக்கேன், புக் எடுத்து படிங்கம்மா. டீச்சர் பேசுவாங்கல்லம்மா, படிக்க மாட்டீங்களா? படிக்கணும்லம்மா. இந்த வாழைப்பழத்தையாவது சாப்பிடுமா, அம்மாக்காண்டி சாப்பிடுமா, சாப்பிடுமா.
வேணாம்.
ஏன் உனக்கு வேணாம்? செல்போனே இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தா கண்ணு வலிக்கும்லம்மா. என்ன சும்மா இப்படி பண்றா? அம்மா கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க சும்மா. சரி, பொம்மை எடுத்து விளையாடவா செய்யுங்க சும்மா.
வேணாம்.
என்ன சும்மா செல்போன் எவ்வளோ நேரம் பார்க்குறீங்க? இன்னும் நீங்கள் சாப்பிடலை, ஒன்றும் பண்ணலை. ஆ, ஸ்கூலுக்கு கிளம்பணும், இப்படி செல்போனே பார்த்துக்கிட்டு இருந்தா கண்ணு வலிக்கும்ல சும்மா. கண்ணு வலிக்குதா சும்மா? ஆ, கண்ணு வலிக்குதுல்ல? கண்ணு வலிக்குதுல்ல, அப்படி பார்த்துக்கிட்டே இருக்க. சரி, நம்ம டாக்டர்கிட்ட போய் காமிப்போமா? அச்சு ஆ, டாக்டர் என்ன சொல்றான்னு கேட்போமா? ஆ, அச்சுமாவை டாக்டர்கிட்ட அம்மா அம்மா கூட்டிகிட்டு போகிறாங்க, சரியா? டாக்டரு அச்சுமாக்கு பாருங்க, செல்போனை பார்த்து பார்த்து அச்சுமாக்கு கண்ணுல பாரு ரத்தம் வந்து பாரு. செல்போன் பார்க்கறனால எவ்வளோ கஷ்டப்படுறான் பாரு. பாரு இங்க பாரு, டாக்டர் வந்து கண்ணுல பஞ்சு வச்சு பாரு பாரு ரத்தம் வந்துருச்சு பாருங்க.
அச்சச்சோ அச்சச்சோ, பார்த்து கேக்குத பொண்ணு வந்துச்சு.
ஆ ஆமா பாரு, கண்ணு வலிக்குதா அச்சுக்கு? கண்ணு வலிக்குதாச்சு பாரு. அச்சு அச்சுனால கண்ணு பார்க்கவே முடியல.
அந்த கண்ணு பார்க்க ரொம்ப வலிக்குது.
ஆ வலிக்குது. இனிமே நீங்க யாராவது செல்போன் வாங்கி வீட்டுல பாப்பீங்களா?
பார்க்க போட்டு பார்க்க போட்டுது.
பார்க்க கூடாது. பாப்பீங்களா? வேணவே வேணாம், நம்ம செல்போன் பார்க்கவே கூடாது, சரியா? ஆ கண்ணு நம்மளுக்கு கண்ணு நல்லா இருந்தா தானே எல்லாமே பண்ண முடியும்.
டீச்சர் சாத்து போட்டுட்டு அது சாத்து போட்டுட்டு நாய்க்கு
கண்ணு இப்படி ஆயிடுச்சுன்னா பார்க்க முடியுமா எதையாதும்?
நாய்க்கு போட்டுட்டு சாத்து போட்டுட்டு நாய்க்கு.
ஆ இனிமே அம்மாட்ட சொல்லி நாங்க செல்போனே பார்க்க மாட்டோமா சொல்லிடணும்.
பார்க்க பார்க்க வேணாம்.
வேணுமா செல்போன் உங்களுக்கு? வேணுமா?
வேணாம்.
வேணுமா? வேணாமா? வேணுமா? தசுமா செல்போன் பாப்பீங்களா?
வேணாம்.
ஏன் பார்க்க வா, வேணுமா? செல்போன் பாப்பீங்களா வீட்டில் அம்மாட்ட? ஆ?
பார்க்க மாட்டேன்.
பார்க்க மாட்டீங்களா? ஆ, வாங்கிக்கோ.
பார்க்க மாட்டேன்.
ஏன் வேணாமா? கண்ணு வலிக்குமா? ரத்தம் வந்துருமா?
வேணாம்.
ஆத்தாடி, உனக்கு வேணாமா? உனக்கு வேணாமா? பயமா இருக்கா? வேணாம் சொல்லுங்க. இந்த மகிழினி பாப்பா ஃபோன் வாங்கி பாப்பீங்களா? ஆ, வேணாம் சொல்லுங்க. ஆ, இனிமே ஃபோன் வாங்கி யாருமே ஃபோன் வாங்கி அம்மாட்ட பார்க்க கூடாது, சரியா? பாத்தியா அச்சுமாக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க கண்ணு. இனிமே நீங்க எப்படி பண்ணுவீங்களா? வெளியில போய் வெளியில போய் தான் விளையாடணும், ஓகேயா? ஆ, செல்போனு நம்மளுக்கு கெடுதி. நாங்க செல்போன் பார்க்க மாட்டோம். சொல்லுங்க, செல்போன் வாங்குவீங்களா அம்மாட்ட? Very good, very good. இனிமே யாருமே யூஸ் பண்ணக்கூடாது. கிளாப் பண்ணிக்கங்க.